இந்த பொண்ணு தெரியுதா?
ஓ தெரியுதே.
ஐயோ ஆமாடி, நானும் பார்த்தேன் அவன் ஸ்டோரிய. இவனா? ஐயோ, நான் இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டு இங்கே வந்துட்டானா? என்ன பண்றது?
தெரியுதா? கண்டிப்பா உள்ளதா இருக்கிறா. இன்னைக்கு இருக்குது உனக்கு. உள்ளதானே இருக்கிறா?
மகா வேற அவன்கிட்ட பேசிட்டு இருக்காளே, நான் இருக்க இடத்த சொல்லிட்டு இருப்பாளா? ஐயோ,
அது அவ
சொல்லு சொல்லு, உள்ளதானே இருக்கிறா? சொல்லு.
இரு இருமல் வருதுல, எப்படி பேச முடியும்? இரு தண்ணி குடிச்சிட்டு வந்து பேசுறேன்.
ஏய் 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 ஏய்,
நீயா
மாமா மைடா மாவு யார் அவன்? ஒன்ன தேடி தான் வந்திருக்கான். பெரிய ஆயுதம்லாம் வச்சிருக்கான். அவன் ஒன்னதான் கேட்டான்.
சொல்லிட்டி அவன்கிட்ட நான் இங்க இருக்கேன்னு?
இது வரைக்கும் சொல்லல, ஆனா இப்போ சொல்ல போறேன்.
ஏய், அவன்கிட்ட சொல்லாதடி ப்ளீஸ் ரீ. அவன்கிட்ட ஏதாச்சும் பேசி இங்க இருந்து துரத்துறி. உனக்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன்டி, ப்ளீஸ் ரீ.
ஆமா நீ இங்க இருக்குன்றத சொல்லாம இருந்தா எனக்கு என்ன லாபம்?
என்ன உன் கூட பிறந்த அக்காவா நினைச்சுக்கோ மகா. இப்போதைக்கு அவனை பேசி இங்கிருந்து அனுப்பிச்சிரு மகா, ப்ளீஸ் மகா. உனக்காண்டி நான் என்ன வேணாலும் செய்யறேன் மகா.
ஆனா எனக்கு இப்ப தோணல, நான் எனக்கு தோன்றப்ப கேட்பேன். அப்போ கரெக்டா வாங்கி தரணும். குண்டக்க மண்டக்க இது நான் பண்ணேன், அடுத்த நிமிஷம் அவன் இங்க நிப்பான்.
ம் ம்
ம் ம்.
எப்படின்னா அனுப்பிச்சிரு மகா, ப்ளீஸ் மகா.
என் பொறுமையா ரொம்ப சோதிக்கிற நீ. இப்ப சொல்ல போறியா இல்லையாப்பா நீ?